இந்த வீடியோவில் வெறும் 10 நிமிஷத்தில் எப்படி டீ கடை ஸ்டைலில் நல்லா சாஃப்டான சூப்பரான வெங்காய போண்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இதுக்கு ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு பிஞ்ச் ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு 7லேருந்து 8 பெரிய சைஸ் வெங்காயத்தை இப்படி நீட்ட நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை இதில் ஆட் பண்ணிவிட்டு கூடவே கொஞ்சமாக மல்லித்தழை, கருவேப்பிலை, ஒரு 4 பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு இப்படி நல்லா கையிலேயே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு வந்து நாங்கள் இன்றைக்கி 1/4 கிலோ கடலை மாவு எடுத்திருக்கோம். அதையும் இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நல்லா மறுபடியும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதோட கன்சிஸ்டன்சி வந்து ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாதுங்க, ரொம்ப தண்ணியாட்டம் இருக்கக்கூடாது. ஏன்னா கெட்டியாக இருந்துச்சுன்னா போண்டா வந்து ரொம்ப இறுகுன மாதிரி ஆயிரும். மாவோட கன்சிஸ்டன்சி வந்து நம்ம இதை கையில் எடுத்து போடுற அளவுக்கு இருக்கணும். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் மாவை இப்படி சின்ன சின்னதாக எடுத்து போடணும். ஏன்னா பெருசாக போட்டோம்னா உள்ள மாவு அப்படியே இருக்குங்க, வேகாது. உங்களுக்கு வேணும்னா இது கூடவே வந்து நிலக்கடலை பருப்பு இல்லைன்னா முந்திரி பருப்பு கூட ஆட் பண்ணிக்கலாங்க. டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, போண்டா கோல்டன் ப்ரௌன் ஆனோடனையும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா போண்டா எவ்வளோ நேரம் ஆனாலும் அப்படியே சாஃப்டாகவே இருக்கும். மழை வர டைமில் ஏதாவது சாப்பிடணும் போல் இருக்குது, என்னடா செய்யலாம்னு யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.